Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு காவல்துறை தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு தயாராகக்கூடிய நண்பர்களுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல நடைபெற்ற தேர்வுல இருந்து எந்தெந்த சப்ஜெக்ட்ல இருந்து எவ்வளவு கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க அப்படின்னு லாஸ்ட் வீடியோல நம்ம பார்த்தோம். இந்த வீடியோல பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த வகுப்புல இருக்கக்கூடிய பாடங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எந்தெந்த வகுப்புல இருக்கக்கூடிய எந்த பாடங்கள்ல அதிகமான கொஸ்டின் வந்திருக்கு அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றதுக்காக ஒரு அனலிட்டிக் பண்ணியிருக்கு. ஸோ நண்பர்கள், இந்த பாயிண்ட்ஸை நீங்க தெளிவா பார்த்தீங்க அப்படின்னா எந்த பாடங்களுக்கு இந்த இருக்கக்கூடிய குறுகிய காலங்கள்ல நம்ம முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும் அப்படின்ற உங்களுக்கே ஒரு ஐடியா வந்துடும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க இதை பாருங்க. சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து நைன்த்து அப்படின்னு கொடுத்துருங்க. இங்க வந்து அறிவியல், வரலாறு, புவியியல், அரசியல் அப்படின்ற தலைப்புல கொடுத்துருங்க. ஸோ இதன் அடிப்படையில நம்ம பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா அறிவியல் பாடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எட்டாம் வகுப்புல இருக்கக்கூடிய அறிவியல இருந்து கிட்டத்தட்ட பத்து கொஸ்டின் வரைக்கும் வந்திருக்கு. அதுவே ஒன்பதாம் வகுப்புல நான்கும் வகுப்புல ஏழு கொஸ்டினும் கொடுத்துருக்காங்க. இதை தொடர்ந்து பெருவாரியான கொஸ்டின் பாத்தீங்கன்னா புவியியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்தாம் வகுப்புல இருக்கக்கூடிய புவியியலுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இப்ப ஸ்டாண்டர்ட் வைஸா எடுத்துக்கிட்டோம்னா டென்த்ல இருந்து கிட்டத்தட்ட பதினெட்டு கொஸ்டின்ஸும், எயித்துல இருந்து பதிமூணு கொஸ்டின்ஸும், நைன்த்ல இருந்து பதினோரு கொஸ்டின்ஸும் கொடுத்துருக்காங்க. சம்டைம்ஸ் பாத்தீங்கன்னா லெவல்த்து டுவெல்த்து இருந்தும் அறிவியல இருந்துலாம் சில கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. எக்கனாமிக்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா டுவெல்த்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நைன்த்ல இருந்து மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ நண்பர்கள், இதை நல்லா தெளிவா பாருங்க. ஒரு ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. இதுல இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா இந்த பத்தாம் வகுப்புல இருக்கக்கூடிய பாடங்கள் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நண்பர்கள் தெளிவா தெரிஞ்சுக்கணும். குறிப்பா பத்தாம் வகுப்புல இருக்கக்கூடிய புவியியல் பகுதி, அங்க நிறைய ஸ்டாட்டிஸ்டிக்கல் டீட்டெயிலும் தமிழ்நாடு சார்ந்து இருக்கக்கூடியதும் இந்திய அளவில் சார்ந்து இருக்கக்கூடிய தகவல்களும் நிறைய கொடுத்துருக்காங்க. இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ஓவராலா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாக்ஸ் கொஸ்டின்ல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து டைரக்டாவே கேட்டிருக்காங்க. லெவல்த்து டுவெல்த்லாம் பாத்தீங்கன்னா பாக்ஸ் கொஸ்டினும் புக் பேக் கொஸ்டினும் அப்படியே கேட்டிருக்காங்க. ஸோ நண்பர்கள், இங்க எயித்துல இருக்கக்கூடிய சயின்ஸுக்கும் டென்த்து நைன்த்ல இருக்கக்கூடிய சயின்ஸுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. டென்த்ல இருக்கக்கூடிய புவியியலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய தகவல் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு நிறைய புள்ளி விவரம் சார்ந்து இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, ஆவரேஜா அரசியல்லாம் எடுத்துட்டீங்கன்னா அதே டென்த்ல இருந்து அதிகமான கொஸ்டினும் எயித்து நைன்த்ல இருந்து சில கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா செவன்த்ல இருந்தும் வரலாறு பகுதியிலையும் புவியியல் பகுதியிலும் சில கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் நண்பர்கள் நோட் பண்ணக்கூடிய விஷயம். இந்த அனலிட்டிக்கை பேஸ் பண்ணி இங்க இருக்கக்கூடிய பாடங்களுக்கு நண்பர்கள் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து படிங்க அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணிருக்கு. இந்த வீடியோவோட டியூரேஷன் கம்மியாக இருந்தாலும் இதற்கான எடுக்கப்பட்ட எஃபெக்ட் பாத்தீங்க அப்படின்னா எந்தெந்த பாடங்கள்ல இருந்து எந்தெந்த கொஸ்டின்ஸ்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரமா உட்காந்து அனலிட்டிக் பண்ணி நம்ம இந்த சார்ட்டவே நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில பயன்படுத்திக்கங்க. அதே போல கரண்ட் அஃபேர்ஸ், இந்த கரண்ட் அஃபேர்ஸும் கிட்டத்தட்ட பத்து கொஸ்டின் வரைக்கும் கேட்டிருக்காங்க. இதுலயே பாத்தீங்க அப்படின்னா தமிழ் கொஸ்டின் ஒன்றும் கேட்டிருக்காங்க. அந்த சிங்கப்பூர் ஆட்சி மொழியாக உள்ள தமிழ் வந்து ஆட்சி மொழியாக இருக்கக்கூடியது அப்படின்னு கொஸ்டின் ஒன்று கேட்டிருந்தாங்க. ஸோ நடப்பு நிகழ்வுகளுக்கும் நண்பர்கள் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். அது போக இந்த ஜிகே பார்ட்லயேவும் உளவியல் பகுதியில கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லி தமிழும் கொடுத்துருக்காங்க, ஆங்கிலமும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சேனல்ல ஆங்கிலத்துக்குரிய முக்கியமான கொஸ்டினும் ரெடி ஆயிட்டு இருக்கு. அதையும் நான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுக்க போறேன். அதே போல கரண்ட் அஃபேர்ஸையும் நம்ம சென்ற வருடம் கேட்கப்பட்ட வினாக்கள் அடிப்படையிலே நம்ம அனலிட்டிக் பண்ணி கேட்க போறோம். ஸோ இது இப்படித்தான் வருமா அப்படின்னா அதுவும் ஒரு டவுட்ஃபுல் தான். ஏன் அப்படின்னா இதுல இருக்கிற மாதிரி இல்லாம இந்த டைம் எயித்துல இருந்தோ செவன்த்ல இருந்தோ நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் நம்ம இந்த பாடங்களுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை விட இப்ப எயித்து நைன்த்து டென்த்துக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரெண்டு டைம் மூணு டைம் ரிவிஷன் விடணும் அப்படின்றதுக்காக அந்த வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில பயன்படுத்திங்க. மற்றும் ஒரு அப்டேட் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.